அவ்வளோ பெரிய சொத்துக்கு இவங்க கொடுக்க வேண்டியது 9 கோடி. தமிழ் சினிமாவில் இன்னைக்கு சிவாஜி குடும்பத்தின் மீது மிகுந்த மரியாதை வைத்திருக்கிற பல பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே களத்தில் இறங்கி அதை ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அதெல்லாம் நடந்துட போறது கிடையாது.
ம்.
ஆனாலும் இந்த அளவுக்கு பிரச்சனையை வளர விட்டது சிவாஜி குடும்பம் தான். நிச்சயமா ஒரு பேரனா நம்ம தாத்தாவை நம்ம களங்கப்படுத்த கூடாதுன்னு அவர் நினைச்சிருக்கணும். அந்த சொத்தை முதல்ல அவர் அடமானம் வச்சிருக்க கூடாது.
ஆனா இந்த ஒரு விஷயத்தினால வந்து அந்த குடும்பத்துக்கே ஒரு பெரிய ஒரு மன கஷ்டம் தான் ஏற்பட்டிருக்கு.
எவ்வளவு பேர் ராம்குமாருக்கும் பிரபுக்கும் ஃபோன் பண்ணிருப்பாங்க, என்ன சார் இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிருப்பாங்கல்ல.
ம்.
அப்ப அவங்க என்ன பதில சொல்ல முடியும்? நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு கொடுக்குது. என்னன்னா, உங்களால பணத்தை திருப்பி கொடுக்க முடியலன்னா இந்த படத்தை அவருக்கு எழுதி வச்சிருங்க, இந்த ஜெகஜால கில்லாடிங்கிற படத்தை இந்த பினான்சியருக்கு கொடுத்துருங்க, அவரு பார்த்துப்பாரு அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ஓகே. ஓகே.
அதையாவது இவங்க கேட்டிருக்கலாம். கேட்டிருந்தா இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது.
ம், ம்.
அந்த குடும்பத்தை போல் ஒற்றுமையான குடும்பம் இதுக்கு முன்னாடி இருந்தது இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் அந்த பங்களாவில் குடியிருந்தாங்க. அப்புறம் சிவாஜியினுடைய மறைவுக்கு பிறகு ஒவ்வொருத்தர் அப்படியே வெளியில போய் இப்ப ராம்குமார் குடும்பம், பிரபு குடும்பம் எல்லாம் ஒரே இடத்துல இருந்தால் கூட மனதளவில் அவங்க ஒன்னா இல்லைங்கிறது தான் உண்மை.
ஓகே.
பட் நீதிமன்றம் வரைக்கும் அந்த பைனான்சியரை அவங்க போக விட்டுருக்க கூடாது.
ம்.
சிவாஜி குடும்பத்திலேருந்து நீங்க தயாரிப்பாளர் சங்கத்திலேயோ நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலேயோ போய் சார் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு சார் இது தீர்த்து வைங்கன்னா அவங்க அழகா அந்த பைனான்சியரை கூப்பிட்டு என்னங்க பிரச்சனைன்னு கூப்பிட்டு முடிந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒரு நெருக்கடி வராம தீர்த்து வச்சிருவாங்க.
ஓகே.
அதுக்கு தானே இந்த சங்கங்கள் இருக்கு. ஆனா இவங்க அங்கெல்லாம் போகல.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா valaipechu anthanan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இப்போ தமிழ் சினிமாக்கே வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, sivaji ganesan அவர்களோட வீடு வந்து ஜப்தி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு நியூஸ் போயிட்டு இருக்கு. எதனால, என்னதான் ஆச்சு?
இல்லை, ஜப்தி பண்ண சொல்லி நீதிமன்றம் ஆர்டர் போட்டிருக்கு.
ஓகே.
ஸோ அவ்வளோதான். அதுக்கு அவங்க மேல்முறையீடு போவாங்க, சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்வாங்க. அது வந்து ஜப்தி ஆகிறதுக்கெல்லாம் பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை.
ஓகே.
இன்னொன்று, போக் ரோடில் இருக்கிற அவ்வளோ பெரிய சொத்துக்கு இவங்க கொடுக்க வேண்டியது 9 கோடி. தமிழ் சினிமாவில் இன்றைக்கி சிவாஜி குடும்பத்தின் மீது மிகுந்த மரியாதை வைத்திருக்கிற பல பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே களத்தில் இறங்கி அதை ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அதெல்லாம் நடந்துட போகிறது கிடையாது.
ம்.
ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனாலும் இந்த அளவுக்கு பிரச்சனையை வளர விட்டது சிவாஜி குடும்பம் தான்.
ஓகே.
அதை வந்து மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். இப்போ சிவாஜி பேரன் வந்து அந்த வீட்டை அடமானம் வச்சு தானே கடன் வாங்குறாரு.
ம்.
அதுவே முதல் தவறு தானே. இப்போ நீங்கள் அடமானம் வைப்பதற்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கலாம். இப்போ இதே வந்து சூரக்கோட்டையில் அவங்களுக்கு அவ்வளோ சொத்து இருக்குது. சூரக்கோட்டையில் இருக்கிற சொத்து ஏதாவது ஒன்று அட்டாச் பண்ணால் கூட அது இன்னைக்கு மீடியாக்களில் பெருசாக தெரியாது. ஆனால் annai illam வந்து ஜப்தி பண்ண போகிறாங்கங்கிறது தான் பெரிய செய்தியாக மாறுது.
கரெக்ட்.
அது வந்து அதை நிச்சயமாக ஒரு பேரனா நம்ம தாத்தாவை நம்ம களங்கப்படுத்தக்கூடாதுன்னு அவர் நினைச்சிருக்கணும். அந்த சொத்தை முதல்ல அவர் அடமானம் வச்சிருக்க கூடாது.
ஓகே.
ஸோ இப்போ இந்த தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் அவங்க வந்து ஒரு 3.75 கோடி கடன் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 கோடியாக இருக்கலாம், வட்டி போக 3.75 கோடி அவர் வாங்கியிருக்கலாம்.
ம்.
இப்போ அது வட்டி ஏறி ஏறி ஒரு 9 கோடியே சம்திங் வந்து நிற்கிது. நடுவில் வந்து இவங்க நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு கொடுக்குது. என்னன்னா, உங்களால் பணத்தை திருப்பி கொடுக்க முடியலன்னா இந்த படத்தை அவருக்கு எழுதி வச்சிருங்க, இந்த ஜெகஜால கில்லாடிங்கிற படத்தை இந்த பினான்சியருக்கு கொடுத்துருங்க, அவரு பார்த்துப்பாரு அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ஓகே. ஓகே.
அதையாவது இவங்க கேட்டிருக்கலாம். கேட்டிருந்தா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது.
ம். ம்.
நீங்கள் ஒரு படத்தை எடுக்கிறீங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே அதை நகர்த்த முடியாத சூழல் வரும்போது இந்தாங்க அது அவருக்கு படம், நீங்கள் படத்தை எடுத்து முடிச்சுட்டு லாபம் வரும்பொழுது நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் அதை கொடுத்துருங்க, அல்லது உங்கள் கடனை நீங்கள் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை எனக்கு கொடுங்க, ஏதோ ஒன்று ஒரு பார்சியலாக பேசிட்டு அதை பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய சிக்கலில் வந்து அவங்க மாட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இன்னைக்கு மாட்டிட்டாங்க. பட் என்ன இருந்தாலும் இதை வந்து அப்படியே விட்டுற மாட்டாங்க.
ஓகே.
திரையுலகத்தை சேர்ந்த பல பேர் இந்நேரம் இதில் தலையிட்டு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவதற்கான வேலைகளில் இறங்கியிருப்பாங்க.
அப்போ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது. அப்போ அவங்க குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையோ அப்படின்ற மாரி பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. உண்மைங்களா?
இல்லை, அது அந்த அந்த குடும்பத்தை போல் ஒற்றுமையான குடும்பம் இதுக்கு முன்னாடி இருந்தது இல்லை.
ஓகே.
ஏன்னாப்பா சிவாஜியுடைய தம்பி, அப்புறம் அவருடைய இன்னொரு தம்பி, அவங்க அம்மா, அப்புறம் அவங்க அம்மா கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஆதரவாக நின்ன ஒரு அண்ணன், அவங்க குடும்பம், இப்படி கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் அந்த பங்களாவில் குடியிருந்தாங்க.
ம்.
மொத்த தன்னுடைய சொந்தங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து தான் அங்கே குடி வச்சார் சிவாஜி. எல்லாருமே வந்து ரொம்ப எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் தான் இருந்தாங்க. அப்புறம் சிவாஜியினுடைய மறைவுக்கு பிறகு ஒவ்வொருத்தர் அப்படியே வெளியில் போய் இப்போ ராம்குமார் குடும்பம், பிரபு குடும்பம் எல்லாம் ஒரே இடத்துல இருந்தால் கூட மனதளவில் அவங்க ஒன்றா இல்லைங்கிறது தான் உண்மை.
ஓகே.
ஸோ அப்படிலாம் இருக்குது, சிக்கல்கள் இருக்குது. ஒரு குடும்பம்னா கூட்டு குடும்பத்தில் இதெல்லாம் ரொம்ப இயல்பு தான்.
ஓகே. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இவ்வளோ பெரிய நடிகர் குடும்பத்துக்கே வந்து இந்த ஒரு நிலைமை வந்திருக்குன்னா, அப்போ மத்தவங்கலாம் என்ன பண்ணுவாங்க இந்த மாரி விஷயங்கள் நடந்தா?
இல்லைங்க, நீங்கள் கடன் வாங்கி படம் எடுக்கலாம், அது எனக்காக அந்த படத்தை எடுக்கணும். இப்போ இதே வந்து vikram prabhu வச்சோ, அல்லது அவர் துஷ்யந்தே அவர் ஹீரோவாக நடிக்கிற படமோ, அல்லது அவருடைய தம்பியை ஒருத்தர் இருக்கார் அவரை வச்சோ இவங்க படம் எடுத்து அது லாஸ் ஆகி ஒரு வேளை இப்படி ஒரு சிக்கலுக்கு மாட்டிக்கிட்டாங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது.
ம். ம்.
யாரையோ வச்சு படம் பண்ணுறாரு. இன்னைக்கு வந்து பெரிய நடிகர்களை வைத்து படம் எடுத்தால்தான் ஓடுங்கிற சூழல் இருக்கு. சின்ன நடிகர்கள் ரொம்ப அரிதாக ஜெயிக்கிறாங்க. இப்போ பிரதீப் ரங்கநாதன் மாதிரி கொஞ்சம் பேர் அரிதாக தான் ஜெயிக்கிறாங்க, எல்லாருமே பிரதீப் ரங்கநாதன் மாதிரி ஜெயிச்சிடுறது இல்லை.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இவர் ஏன் விஷ்ணு விஷாலை வச்சு எடுக்கணும்? விஷ்ணு விஷால் படங்களும் சமீபத்தில் 1-2 படங்கள் ஓடி இருக்கு. நம்ம அதை அவர் ஒரே அடியாக நம்ம வந்து ஒரு ஓடாத நடிகர் நம்ம சொல்ல தயாராக இல்லை.
ம்.
ஆனால் ஏன் அந்த ரிஸ்க்கை உங்களுக்காக எடுக்காம இன்னொருத்தருக்கு எடுக்கிறீங்க?
ம்.
அது அந்த படம் ஓடி நீங்கள் பல கோடிகள் சம்பாரிச்சு உள்ளே கொண்டு போய் வச்சிட முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எப்படி வருதுன்னு தான் நமக்கு புரியல. ஸோ அந்த மாதிரி தவறுகளே அவங்க செய்யாமல் இருந்திருக்கணும்.
Okay sir. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த குடும்பத்தில வந்து இந்த மாரி விஷயம் நடந்திருக்கு. பட் இந்த விஷயம் வந்து வெளியில வராமலே வந்து அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்கலாம்னு நெனச்சிருந்தா?
இல்லை, நீதிமன்றத்துக்கு போயிருச்சுன்னா நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அது அவங்க கொடுக்குற தீர்ப்பு பத்திரிகைகளில் வரத்தானே செய்யும்.
ஓகே.
அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. பட் நீதிமன்றம் வரைக்கும் அந்த ஃபைனான்சியரை அவங்க போக விட்டுருக்கக்கூடாது. ஏன்னா இங்கே பல அமைப்புகள் இருக்குங்க. இப்போ சிவாஜி குடும்பத்திலேருந்து நீங்கள் தயாரிப்பாளர் சங்கத்திலேயோ நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலேயோ போய் சார் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது சார் இது தீர்த்து வைங்கன்னா அவங்க அழகாக அந்த ஃபைனான்சியரை கூப்பிட்டு என்னங்க பிரச்சனைன்னு கூப்பிட்டு முடிந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒரு நெருக்கடி வராமல் தீர்த்து வச்சுருவாங்க.
ம். ஓகே.
அதுக்கு தானே இந்த சங்கங்கள் இருக்குது. ஆனால் இவங்க அங்கெல்லாம் போகலை. அதுதான் அதில் பெரிய தவறாக இருக்குது.
ஆனா இந்த ஒரு விஷயத்தினால வந்து அந்த குடும்பத்துக்கே ஒரு பெரிய ஒரு மன கஷ்டம் தான் ஏற்பட்டிருக்கும். கட்டாயம்.
கட்டாயமாக இருக்கும் இல்லைங்க. இப்போ இவ்வளோ நேரம் எவ்வளோ பேர் ராம்குமாருக்கும் பிரபுக்கும் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, என்ன சார் இப்படி ஆயிடுச்சேன்னு கேட்டிருப்பாங்கல்ல.
ம்.
அப்போ அவங்க என்ன பதிலை சொல்ல முடியும்?
கரெக்ட்.
ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது.
கூலி படம் வந்து எந்த மாதிரி வந்துட்டு இருக்கு? கூலி படத்தோட டீசர் வந்து எப்ப எதிர்பார்க்கலாம்? சில பேர் வந்து படம் நல்லா இருக்கு, டீசர் வந்து ரொம்ப அற்புதமா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. உண்மையா?
ஆனால் அதுக்குன்னே ஸ்பெஷலாக அவங்க ஒன்று எடுத்தாங்க. கூலி படத்துக்காகவே தனியாக செட்டெலாம் போட்டு ஏதோ ஒன்று எடுத்தாங்க.
Okay. Okay.
இன்னொன்று வந்து லோகேஷ் கனகராஜுடைய பர்த்டே அன்னைக்கு அது வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
Okay.
ஸோ அதனால் வந்து ரொம்ப எதிர்பார்ப்புக்குரிய ஒரு படமாக அது உருவாகிட்டு இருக்கு.
Okay.
நல்லாவே இருக்கும்.
ஓகே. ஜெயிலர் 2 வந்து எப்ப ஆரம்பிக்க போறாங்க?
தெரியல, இப்போ பேரலாக போகணும்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அநேகமாக மேலேருந்து ஷூட்டிங் போகணும்னு நினைக்கிறேன்.
ஏப்ரல் 10ஆம் தேதி இட்லி கடை வருதா இல்லையா?
இட்லி கடை வரலை.
வரல.
ஆமாம், இது மட்டும்தான் வருது.
ஓகே.
குட் பேட் அக்லி மட்டும்தான்.
ஏன்னா அதை சொல்லிட்டு இருந்தாங்க, இட்லி கடை வந்தா அடிச்சு நொறுக்கிடுவோம். ஏன் ரோகிணி தியேட்டர்ல கூட வந்து இட்லி கொண்டு வந்து தூக்கிக்கிட்டு வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கண்டிப்பா இது வராதுங்களா?
வரல வரல வரல.
அப்ப அதே மாதிரி தனுஷ் அவர்களும் அஜித் அவர்களும் கூட்டணி சேர போறதா ஒரு பேச்சுகள் 2 நாளா ஓடிட்டு இருக்கு. உண்மையா நடக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அது ஒரு பாசிட்டிவான திசையை நோக்கி தான் போயிட்டுருக்கு.
காம்போவே வந்து யோசிக்கும் போது பிரமிப்பா இருக்குது இது.
ஆமாம், அதுவும் வந்து இப்போ தனுஷ் கமர்ஷியல் டைரக்டராக பக்காவாக ஜெயிச்சுட்டே இருக்காரு. இப்போ இட்லி கடையெல்லாம் ரொம்ப அற்புதமாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இட்லி கடையெல்லாம் வந்ததுன்னா அவருக்கு இன்னும் கூடுதல் பலம் வந்துடும்.
ஓகே.
அப்போ அஜித் மாதிரி ஒரு பெரிய ஹீரோவை அவர் ஹேண்டில் பண்ணும் பொழுது அவர் வந்து பேசிக்கலாகவே கதையில் வந்து ஒரு கருத்து இருக்கணும்னு நினைக்கிறவர். ஸோ அதனால தான் வெற்றிமாறனோடும் மாரி செல்வராஜோடும் அவர் தொடர்ந்து டிராவல் பண்ண முடியுது.
Okay. Okay.
பேசிக்கலாகவே அப்படி ஒரு சித்தாந்தம் உள்ள ஒருத்தர் வந்து ஒரு படத்தை டைரக்ட் பண்ணால் அஜித் மாதிரி மாஸ் ஹீரோவை வச்சு சில கருத்துக்களை இந்த சமூகத்துக்கு சொல்ல முடியும். அது ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தால் கூட அதில் அஜித்தை வச்சு சொல்ல வைக்கும்போது அது இன்னும் வெயிட்டாக மாறும்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் தனுஷ் நிச்சயமாக செய்வார்னு நான் நம்புகிறேன். அந்த காம்பினேஷனே விரைவில் உறுதியாவதற்கு நிறைய வாய்ப்புகள்.
அந்த கதை வந்து அஜித் அவர்களுக்கு பிடிச்சிருக்குங்களாங்களா?
அதான் ஒரு லைன் சொல்லியிருக்காரு, அது பிடிச்சிருக்கு.
Okay.
திரும்ப அவர் ஏப்ரலுக்கு சென்னைக்கு வராரு அஜித்.
Okay. Okay.
ஏப்ரலில் வந்து ஏதோ ஒரு சின்ன வேலையாக அங்கே வராரு. வரும்பொழுது தனுஷ் முழு கதையும் சொல்கிறதா ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருக்காரு போல.
Okay. Okay. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அஜித் அவர்கள் வந்து பிரசாந்த் நீலோட கூட்டணி சேர போறதா ஒரு பேச்சுக்கள்லாம் அங்கங்க அடிபட்டு இருந்துச்சு. உண்மையா சேருவாரா? KGF 3ல?
இதெல்லாம் அறதப்படசான பொய்யுங்க. நானும் பல சேனலில் உட்காந்து அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, கிடையவே கிடையாதுன்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன்.
ஓகே. ஓகே.
அப்படி இருந்து அந்த செய்தி எப்படி வெளியில் வருதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இன்னொன்று, அஜித் வந்து சும்மா அவரை தலைன்னு எல்லாரும் சொல்கிறாங்கிறதுக்காக தலை கிடையாது. அவர் எங்கேயுமே தலையாக இருக்கணும்னு நினைக்கிறவர். அவருமே இப்படி பிரசாந்த் நீல் படத்தில் வாழா நிற்பார். அந்த படத்தில் வேற ஒரு ஹீரோ நடிக்கிறாரு. அதில் ஒரு ஒரு கேரக்டராக வர்றதுக்கு எப்படி அஜித் சம்மதிப்பார்? இன்னொன்று வந்து பணத்துக்காக வந்து அவர் சம்மதிச்சாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே தமிழ் சினிமாவில் வருஷத்துக்கு 3 படம் 4 படம் நடிச்சாருன்னா அவருக்கு பணத்தை கொட்டி கொடுக்கறதுக்கு அவ்வளோ தயாரிப்பாளர்கள் இருக்காங்க. ஸோ அதையெல்லாம் விட்டுட்டு அவர் எதுக்கு எலிக்கு போய் தலையாக இருக்கணும்?
ஓகே.
சிங்கத்துக்கு சிங்கமாகவே இருக்கட்டும் அவர்.
நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.